செய்யாதவன். காற்றோடு பக்கம் வந்த இந்த வாழ்க்கைதான் யார் சொன்னா போல வாழ்க்கைதான். கண்ணால் காண்பது மொய்யாகுமா? ஓ அழகே. லைவ் வந்துருச்சான்னு சொல்லுங்க மக்களே. லைவ் வந்துருச்சான்னு பார்த்து சொல்லுங்க. லைவ் இன்னும் வந்த மாதிரி எனக்குன்னு தெரியலன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். வந்திருக்குமா வந்திருக்காதான்னு தெரியல. நீங்கள் சொன்னாதான் தெரியும். பார்க்குறேங்க, யாராச்சும் லைவ் வந்துருச்சான்னு சொல்லுங்க. லைவ் வந்துச்சுன்னா சொல்லுங்கள். கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். லைவ் வந்துருச்சுன்னா கீழே ஓட் பண்ணுங்க. அப்படியே லைவ் வந்து விட்டதா? ஒரு நிமிஷம் ஆச்சு, இன்னுமா வரல லைவு? ஆ, லைவ் வந்துருச்சான்னு பார்த்து சொல்லுங்க மக்களே. லைவ்ல யாராச்சும் பார்க்குறீங்கன்னா லைவ் வந்துருச்சான்னு பார்த்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் உங்களுடைய கமெண்டும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் நண்பங்க. வந்து விட்டதா லைவ் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. வந்துருச்சா வரலையா? சேட்டைக்கெல்லாம் செய்யாதவன். கைஸ் லைவ் வந்துருச்சான்னு சொல்லுங்க கைஸ். பார்க்குறவங்களாம் மறக்காம லைவ் வந்துருச்சான்னு சொல்லுங்க. பத்து நிமிஷம் தான் லைவே. Live live is coming soon. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? மத்தியானம் சாப்பாடு மதியம் ஒன்று ஒன்றையாக போகுது, சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கீழே கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி பார்க்குறவங்க எல்லோரும். நம்ம சேனலில் புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜீரோ ஓட் பண்ணிக்குது, யாராச்சும் ஓட்டை போட்டு விட்டு வாருங்க. தரமாக ஓட்டு போட்டிங்கன்னா பெட்ஸு வந்து காமிக்கிறதெல்லாம் ஏன் காமிக்கல அப்படின்னா, பெட்ஸு வீட்டில் தூங்குறாங்க, அதனால தான் காமிக்கல. கமெண்ட் பண்ணுங்க காய்ஸ், சாப்பிட்டீங்களான்னு சொல்லி. புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓட் பண்ணுறவங்க ஓட் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம்னு சொல்லுங்கள். கீழே ஓட் பண்ணிட்டு பாருங்க காய்ஸ். கமாண்டே வர மாட்டேதே. கமாண்ட் செக்ஷனில் கமாண்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். டைட்டிலே வாங்க பேசுவோம் தான் வச்சுருக்கேன், ஆனால் யாரும் வர மாட்டேறீங்க. எட்டா பார்க்க மட்டும் செய்யும். நானாக ஒத்தால எப்படி பேச சொல்லுங்கள். கீழே கமெண்ட் பண்ணுங்கள் சாப்பிட்டீங்களான்னு சொல்லி. கீழே கமாண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க சாப்பிட்டாச்சான்னு. சாப்பிட்டீங்களா எல்லாரும் மத்தியான சாப்பாடுன்னு. ஹலோ காய்ஸ், கீழே கமாண்டு வரமாட்டுதே. கமாண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும், நான் ரிப்ளை பண்ணேன். ஹாய் ப்ரோ, சாதா சிவ சதாசிவம் சதாசிவம் ஹாய் ப்ரோ, சாப்பிட்டீங்களா ப்ரோ? கீழே ஓட் பண்ணிட்டு பாருங்க. சாப்பிட்டீங்களா ப்ரோ? சாப்பிட்டாச்சா ப்ரோ? சதாசிவம் ப்ரோ சாப்பிட்டாச்சா சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா அந்த கீழே கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. யாரும் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. இந்த.